அன்னை மரியின் வணக்க மாதம். நாள் 1. அன்னை மரியாவின் வணக்க மாதம் எதற்காக? 1. மரியா இறைவனின் தாய். இறைவன் மனிதராக மரியாவின் சம்மதம் தேவைப்பட்டது. இறைவன் நமக்காக மனுவுரு எடுக்க அன்னை மரியா ஒரு கருவியாக செயல்பட்டார். 2. மரியா இயேசுவின் சீடர். அன்னை மரியா மீட்பின் செய்தியை முதன்முதலாக கேட்டவர். தொடக்க முதலே இயேசுவை பின்தொடர்ந்தவர். தன் வாழ்வு முழுவதையும் இயேசுவின் பணிக்கு அர்ப்பணித்தவர். 3. மரியா நம் தாய். கிறிஸ்துவை தலையாக கொண்ட திருஅவை எனும் மறையுடலின் உறுப்பினர்கள் நாம் என்பதால் அருள்நிலையில் நம் அனைவருக்கும் தாயாகின்றார். 4. மரியா நம்மை அன்பு செய்கிறார். தன் மகனின் பாடுகளும் மரணமும் நமது மீட்புக்கு தேவை என்பதால் கலங்காமல் ஏற்று தன் மகன் உடனிருந்து துன்புற்றார். 5. மரியா நம் பரிந்துரையாளர், உதவியாளர். மரியாவின் உதரத்தில் இயேசு கருவான நாள் முதல் இந்நேரம் வரையிலும் நம் சார்பாக இருந்து நம் தேவைகளில் பரிந்து பேசுகிறார்.